வணக்கம், இது உங்கள் Blue Real Estate. இன்றைக்கி ஒரு சூப்பரான இடத்த தாங்க பார்க்க போகிறோம். எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நம்ம சேலம் மாவட்டம் V.கூட்ரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 3900 ஸ்கொயர் ஃபீட் தாங்க இப்போ பார்க்குறோம். அது எங்கே இருக்குன்னா, நம்ம வெட்டினரி காலேஜ் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது. இந்த பிளாட்டுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. நம்ம பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாட்டு தெரியும். ஸோ இந்த பிளாட்டுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு வழி இருக்குது. எங்கன்னா நம்ம வெட்டினரி காலேஜ்குள்ளேயே ஒரு ரோடு வரும். அந்த ரோட்லேருந்து வந்தீங்கனாலும் ஜஸ்ட் ஒரு 300-400 மீட்டர் தான் டிஸ்டன்ஸ் வரும். அதே மாதிரி நம்ம V.கூட்ரோடு பஸ் ஸ்டாப் இருக்கு இல்லைங்களா, அந்த பஸ் ஸ்டாப் அதுலேருந்து நீங்கள் திரும்ப உள்ளே கட் பண்ணிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தான் வரும் டிஸ்டன்ஸு. தார் ரோட்லேருந்து இறங்கினோடனே பிளாட்டு தாங்க. ஸோ சூப்பரான இடம். மொத்தம் வந்து 3 பிளாட் இருக்குது. 1300 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்ற அளவில் 3 பிளாட் இருக்குது. 25க்கு 52 அப்படிங்கிற அகலம் நீளத்தோடு இருக்குங்க. சூப்பரான இடங்க. இது உங்களுக்கு கரெக்டாக நம்ம வெட்டினரி காலேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால இதை நீங்கள் மல்டிபிள் பர்பஸாக யூஸ் பண்ணலாம். ஒரு குடோன் கட்டணும் அப்படின்னாலுமே நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வீடு கட்டி நம்ம வாடகைக்கு விடணும் அப்படின்னாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்ன ரீசன்னா, இப்போ வெட்டினரி காலேஜ் வந்து நல்லா டெவலப் ஆகிடுச்சு. அங்கே ஒவ்வொரு பிளாக்கும் வந்து அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வெளியிலேருந்து ஒர்க் பண்ணுறவங்க, அப்புறம் காலேஜில் படிக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் அந்த இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இன்னும் ஒரு சில வருஷத்தில். அப்படிங்கும்போது நம்ம இந்த இடத்த ஒரு இந்த 3 பிளாட்டையுமே நம்ம வீடு கட்டி வாடகைக்கு விடுறோம்னா நமக்கு 3 இன்கம் வரும். அப்படி இல்லை ஒரு வேர் ஹவுஸ் இருக்குது, இல்லை கோடவுன் போடுறோம் அப்படின்னு சொன்னாலுமே இது அதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு இன்கம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. பக்கத்துலேயும் வீடுலாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கரெக்டாக கார்னர்லேயே இருக்குது. ரோட்லேருந்து உள்ளெல்லாம் கிடையாதுங்க. நம்ம பிளாட் ரோட்லேருந்து கார்னர் பிளாட்டாக இருக்குது. ஸோ 2 ரோடு வந்து ஒரு பிளாட்டுக்கு அக்சஸ் இருக்கும். செம்மையான ஒரு லொக்கேஷனில் இருக்குது. 3மே வந்து அட்ஜாயிண்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக இந்த பிளாட் இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள், நல்ல இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப கம்மி ரேட் தான் சொல்கிறாங்க. நீங்கள் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்ன ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க சொல்லிவிடுவாங்க. நீங்கள் உடனடி கிரையம் அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த பிளாட் வந்து டக்குன்னு உங்களுக்கு முடிஞ்சிடும். என்ன ரீசன்னா, இது வந்து ரொம்ப கம்மியான ரேட் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அர்ஜென்ட் சேல் அப்படிங்கிறதுனால. ஓகேவா? கண்டிப்பாக வந்து பாருங்கள். Thank you.